அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது தற்போதைய காலகட்டத்தில், அதுவும் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஒரு விடயம் தான், குறிப்பாக Ranil Wickremesinghe உரை. இந்த உரைக்காக பலரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த உரையை பட்டாசு வெடித்து கொண்டாடியவர்களும் இங்கே இருக்கின்றார்கள். என்ன விடயம் பார்க்கின்ற போது, இந்த நாட்டை மீட்டெடுத்த எனக்கு நீங்கள் வாக்கு போட போகின்றீர்களா அல்லது நாட்டை இருளிலே மூழ்கடிக்க போகின்ற எதிரணியினருக்கு வாக்கு போட போகின்றீர்களா? அதே போன்று இங்கே பல பல கடன் மறுசீரமைப்புகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றது. நாட்டை அபிவிருத்தி பாதைக்கு கொண்டு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் தான் செய்திருப்பதாகவும், எனவே மக்கள் என்னோடு கைகோருங்கள், மக்களுக்கு ஒரு நற்செய்தி என்ற அடிப்படையிலே ஒரு தன்னுடைய உரையை ஆற்றியிருந்தார். பலதரப்பட்ட விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயம் ஒரு புறம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் இன்னும் ஒரு புறம் Ranil Wickremesinghe வுக்கு எதிராக கடுமையான போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் மிக முக்கியமாக நேற்றைய தினம் கொழும்பு புகையிரத நிலையத்திற்கு முன்பாக இடம்பெற்ற அதிபர்கள் ஆசிரியர் சங்கத்தினுடைய ஆர்ப்பாட்டத்தை கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகத்தை மேற்கொண்டு கலைத்திருக்கின்றார்கள். இதனால் நேற்று மாத்திரம் இடம்பெறுந்த இருந்த அந்த ஆர்ப்பாட்டம் இன்றைய தினமும் தொடர்ச்சியாக இடம்பெறுகின்றது. இதனால் பாடசாலைகளினுடைய வளமையான நிலைமை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பெற்றோர்கள் எல்லாம் கடுமையாக இப்போது இதற்கு கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். எனவே மீண்டும் ஒரு அரகலய நிலைக்கு அல்லது அரகலய யுகத்திற்கு இந்த நிலை இட்டு செல்ல போகின்றதா என்பது பற்றி தான் இப்போது பலரும் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் நாட்டு மக்கள் என் பின்னேதான் என்ற அடிப்படையிலும் Ranil Wickremesinghe அவர்களும் பேசியிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, நேற்றைய தினம் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வுடைய உரை இடம்பெற போகின்றது. இதிலே பலதரப்பட்ட விடயங்கள் குறிப்பிடப்பட போகின்றது. எனவே இதிலே தான் அவர் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடலாம் என்ற அடிப்படையிலே பலரும் அந்த விடயத்தை குறிப்பிட போகின்றார் என்று சொல்லிக் கொண்டிருந்த வேளையிலே நேற்றைய தினம் அந்த உரையும் இடம்பெற்றிருந்தது. இதிலே மிக முக்கியமாக நான் யாழ்ப்பா யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு சில சந்திகளினூடாக நேற்றைய தினம் வந்திருந்தேன். மிக முக்கியமான சந்திகள். அந்த சந்திகளிலே இந்த பட்டாசு பண்டல்களை உருட்டி விட்டு உடனடியாக பட்டாசுகளை கொளுத்தி வாகனங்களை நிறுத்தி பட்டாசுகளை கொளுத்த ஆரம்பித்திருந்தார்கள். எதற்காக எதற்காக என்று தெரியாமல் நாங்களும் இங்கால் கடந்து வந்து விட்டோம். பின்னர் தான் தெரிகின்றது Ranil Wickremesinghe உடைய உரையாற்றுகின்றார் என்ற மகிழ்ச்சியிலே இங்கிருக்கின்ற மக்கள் பட்டாசுகளை கொளுத்தி ஏதோ விடுதலை கிடைத்தது போன்று அங்கே கொண்டாடி இருக்கின்றார்கள். அது அவர்களுடைய விருப்பம். அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் Ranil Wickremesinghe அவர்களுடைய உரை இடம்பெற்றிருக்கின்றது. இந்த உரையிலே பலதரப்பட்ட விடயங்களை முன்வைத்திருக்கின்றார். மிக முக்கியமாக நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி என்ற அடிப்படையிலே, எதற்காக இந்த நற்செய்தி என்று பார்க்கின்ற போது, மிக குறைந்த காலகட்டங்களில், அதாவது நாட்டை இருண்ட யுகத்திற்குள்ளே தள்ளிவிட்டது ஒரு அரசு. அது மாத்திரமல்லாமல் நாடு அதல பாதாளத்திலே இந்த பொருளாதார வீழ்ச்சியிலே இருந்தது. மிக குறைந்த காலகட்டங்களுக்குள்ளே இந்த பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து நாட்டை மீட்டெடுத்த பெருமை எங்களைத்தான் சாரும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது ஏதோ உண்மையான விடயம் தான். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது மிக மிக குறைந்த காலகட்டத்திலே நாட்டை பொருளாதாரத்திலே மீட்டெடுக்கின்ற ஒரு வெற்றி கண்டிருக்கின்றார் Ranil Wickremesinghe. அதை மறுத்து விடவே முடியாது. காரணம், அந்த அளவுக்கு இந்த நாடு இன்னும் பத்து வருஷமானாலும் மீளாது என்று அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அளவில் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கோட்டாபய ராஜபக்சவுடைய காலகட்டங்களிலே அரகலையால் அவர் அந்த அரகலையை காலி முகத்திடல் போராட்டத்தால் அவர் விரட்டி அடிக்கப்பட்ட போது நாடு மூழ்கி போயிருந்தது. எனவே எல்லா பொருட்களுக்கும் இறக்குமதி இல்லை, இறக்குமதிக்கு தடை. அதே போன்று இங்கே அத்தனை பொருட்களுடைய விலையேற்றங்களும் அதிகரித்திருந்தது. பொருட்கள் கிடைக்காத தன்மையெல்லாம் காணப்பட்டது. இப்படி இருக்கின்ற போது நாட்டை யார் மீட்டெடுப்பார், யாருமே தலை போட மாட்டார்கள் என்ற இருக்கின்ற போதுதான் துணிந்து ஏற்றுக்கொண்டார் Ranil Wickremesinghe. அப்படி இருக்கின்ற போது இதிலே வெற்றி கண்டிருக்கின்றார். பல நாடுகளுடனும் கைகோர்த்து, குறிப்பாக இதிலே இந்தியாவோடு சீனாவோடு எல்லாம் கைகோர்த்து பலதரப்பட்ட கடன்கள், அது மாத்திரமல்லாமல் சர்வதேச நாணய நிதியத்தினுடைய உதவி, அதற்காக மிக பெரும் பாடுபட்டிருந்தது இலங்கை. அதற்காக பலதரப்பட்ட ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு அத்தனை விடயங்களின் மூலமும் கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டை மீட்டெடுத்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த அந்த தன்னுடைய பேச்சிலே இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். மிக குறுகிய காலத்திலே நாட்டை மீட்டெடுத்திருக்கின்றோம். அத்தோடு இந்த கடன் மறுசீரமைப்பு பற்றியும் அங்கே Ranil Wickremesinghe அவர்கள் பேசியிருக்கின்றார். இந்த மிக பிரதான பிரதானமான இரண்டு கடன் வழங்குனர்களாக இருக்கின்ற ஒன்று இந்தியா, ஒன்று சீனா, இந்த இரண்டு நாடுகளோடும் பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருக்கின்றது. ஐந்து தசம் எட்டு பில்லியன் டாலர்கள் வரையிலே இப்போது கடன் மறுசீரமைப்பு செய்வதற்காக இலங்கை தயாராகி கொண்டிருக்கின்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த விடயமும் சாதகமாக அமைந்திருப்பதன் காரணமாக நாட்டை ஒரு வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டு நாடுகளோடும் அல்ல இரண்டு அந்த கடன் வழங்குநர்களோடும் தாங்கள் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருப்பதாகவும் இதனால் இப்போது நாடு முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பது இருக்கின்றது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு இந்த தனக்கு எதிராக பிரச்சாரங்களை மேற்கொள்கின்றவர்கள், இந்த எதிரணியினர் குறிப்பாக இருண்ட யுகத்திற்கு மீண்டும் நாட்டை தள்ளுவதற்கான வேலை திட்டங்களை, அவர்களிடம் எந்த விதமான திட்டங்களும் இல்லை, அது மாத்திரமல்ல எந்த விதமான கொள்கைகளும் இல்லை, ஆனால் கதிரையை பிடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு வாக்களிக்க போகின்றீர்களா, எனக்கு வாக்களிக்க அல்லது என என்னோடு கைகோர்க்க போகின்றீர்களா என்று அவர் கேள்வி கேட்டதன் அடிப்படையிலே அவர் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவது என்பது உறுதியாகிவிட்டது என்பது எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. அப்படி இருக்கின்ற போது இந்த விடயங்களை போது அதிகமாக பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. காரணம், இந்த பலர் குறிப்பிடுகின்றார்கள், இந்த உரையிலே ஒன்றுமே இல்லை, இது ஒரு தேர்தல் பிரச்சாரம் தான் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இன்னும் பலர், அதுவும் Ranil Wickremesingheவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்கள், அந்த பிரசன்ன ரணதுங்கவெல்லாம் சொல்லியிருக்கின்றார், இவர்தான் மனிதன் என்ற அடிப்படையிலே அந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதை பத்திரிகைகள் வெளிப்படுத்தி இருக்கின்றது. இந்த விடை, அதாவது இவர்தான் மனிதன், எப்படியோ கஷ்டப்பட்டு நாட்டை மீட்டு விட்டார், எனவே இவருடைய தேவை இருக்கின்றது, இவர் இல்லாவிட்டால் மீண்டும் நாடு அதல பாதாளத்திலே தள்ளப்படும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கின்ற ஐக்கிய தேசிய ஐக்கிய மக்கள் சக்தியினர் கடுமையாக இதை விமர்சித்து வருகின்றார்கள். காரணம், வெறுமனே வாய்ப்பேச்சு மட்டும்தான், ஒன்றுமே இல்லை இதிலே என்ற அடிப்படையிலே எஸ் எம் மரிக்கார் மற்றும் சஜித் பிரேமதாஸ் ஆகியோர் கடுமையாக இந்த விடயத்தை சாடி வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இது ஒரு புறம் அவருடைய பேச்சுக்கள், அவருடைய உரையின் அடிப்படையிலே அவர் ஜனாதிபதி தேர்தலிலே களமிறங்க போகின்றார், அவருக்கான வாக்கை சேர்க்கின்ற பணிகளை இப்போது ஆரம்பித்திருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன Ranil Wickremesingheவோடு கைகோர்க்குமா என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருந்தது இந்த ராஜபக்சர்களுடைய கட்சி. அப்படி இருக்கின்ற போது இப்போது தம்மிக்க பெரேரான்னு சொல்லப்படுகின்ற இலங்கையினுடைய மிகப்பெரிய பணக்காரரும் அரசியல்வாதியுமான இந்த தம்மிக்க பெரேராவை இப்போது இந்த அரசியலிலே அதுவும் தங்களுடைய கட்சி சார்பிலே களமிறக்குவதற்கு இப்போது ஆலோசிக்கப்பட்டு வருவதாகவும் நாமல் ராஜபக்ச இதற்கு பரிந்துரை சொல்லி வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒருவேளை Ranil Wickremesingheவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டை விடுத்து இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த தம்மிக்க பெரேராவை களமிறக்குகின்ற போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீண்டும் ஒரு முறை உடைகின்ற தன்மை காணப்படும்.
ஜி எல் பீரிஸ் இதற்கு முன்னர் வெளியேறியிருந்தார். அவரோடு சேர்ந்து ஒரு கொஞ்சம் பேர் வெளியேறி இருந்தார்கள். மீண்டும் ஒரு முறை இந்த பிரசன்ன ரணதுங்க போன்றவர்கள் எல்லாம் வெளியேறுகின்ற வாய்ப்புகள் அதிகமாக காணப்படும் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து. எனவே அவர்கள் தீர்க்கமான முடிவை சிந்தித்தெடுப்பார்கள் என்பது பலரும் குறிப்பிடுகின்ற விடயம்தான். இன்னும் ஒரு புறத்திலே குறிப்பிடுகின்றார்கள், ராஜபக்சக்கள் Ranil Wickremesinghe வுக்கு ஆதரவு தெரிவிப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக Ranil Wickremesinghe தோற்பது உறுதி. காரணம், மக்கள் மத்தியிலே இப்போதும் கோட்டாபய ராஜபக்ச மீதும் ராஜபக்சக்கள் மீதும் இருக்கின்ற வெறுப்பு இன்னும் தீரவில்லை. எனவே ஒருவேளை ராஜபக்சக்கள் இந்த Ranil Wickremesinghe வுக்கு ஆதரவு வழங்கினால் Ranil Wickremesinghe வுடைய தோல்வி தென் அதாவது சிங்கள மக்கள் மத்தியிலும் உறுதி. அதே போன்று இப்போது தென்னிலங்கையில் கிழக்கிலங்கையிலும் ஒரு சிலர் இப்போது Ranil Wickremesinghe வோடு கைகோர்க்கின்றதன் காரணமாக இப்போது தமிழ் தேசியத்திற்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட ஒருவராகவும் அவர் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே இதனாலும் தமிழ் மக்களுடைய வாக்குகளும் அவருக்கு விழுவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கின்றன அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இருந்தாலும் இந்த நாட்டிற்கு தேவையான ஒரு ஜனாதிபதி என்ற அடிப்படையிலே அவர் மீது பிரச்சாரங்கள் முன்வைக்கப்படுகின்றது. ஒருவேளை இருக்கலாமோ என்று கூட எண்ணங்கள் எழ வைக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் கொழும்பிலே, அதுவும் கொழும்பு இந்த புகையிரத நிலையத்துக்கு முன்பாக அதிபர்கள் ஆசிரியர்கள் சங்கத்தினருடைய போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. இந்த போராட்டம் சாதாரணமாகத்தான் சில கோரிக்கைகள், அவர்களுடைய நிலுவை சம்பளத்தை மீண்டும் தரும்படியும் அவர்களுக்கு தடையின்றி ஊதியத்தை வழங்கும்படியான கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் போராட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது சாதாரணமாக நகர்ந்து கொண்டிருந்த போராட்டம் நேற்று மாத்திரம்தான், குறிப்பாக நேற்று புதன்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி மாத்திரம்தான் என்று குறிப்பிடப்பட்டு விடு சுவையின விடுமுறை போராட்டமாக இடம்பெற்ற போராட்டத்தின் மீது கண்ணீர் புகை குண்டு தாக்குதல்கள், நீர்த்தாரை பிரயோகங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கொழும்பு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இதனால் இப்போது கோபமடைந்த அதிபர்கள் ஆசிரியர் சங்கத்தினர் இன்றைய தினமும் இந்த போராட்டத்தை தொடர்வதற்கான முன்னேற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக பாடசாலை நடவடிக்கைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே ஒரு விடயம் என்ன ஒன்று பார்க்கின்ற போது இப்போது பல சங்கங்கள், தொழிற்சங்கங்கள் இப்போது ஒன்றிணைய ஆரம்பித்திருக்கின்றது. இந்த தொழிற்சங்கங்களுடைய ஒன்றிணைவு தான் இந்த காலி முகத்திடல் போராட்டத்துக்கு வித்திட்டது என்றால் யாரும் மறுத்துவிட முடியாது. இதிலே குறிப்பாக ஆசிரியர் சங்கத்தினுடைய போராட்டம், ஆசிரியர் சங்கத்திலே போராட்டங்களை மேற்கொள்கின்ற ஜோசப் ஸ்டாலின் போன்றவர்களை வலுக்கட்டாயமாக அவர்களை தலைகீழாகவெல்லாம் இழுத்துச் சென்ற நிலை காணப்பட்டது. இப்படி இருக்கின்ற போதுதான் இந்த போராட்டம் வலுவடைந்து காலி முகத்திடல் வரையிலே சென்று ராஜ ராஜபக்சக்கள் குடும்பமே அரசியலை விட்டு ஒதுங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் சின்ன சின்ன போராட்டங்கள் நடக்கின்ற போது போலீசாரை கொண்டும் இந்த கண்ணீர் புகைகளை வீசியும் நீர்த்தாரை பிரயோகங்களை மேற்கொண்டும் அவர்களை விரட்டி அடித்தார்கள். இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி கண்டு காலி முகத்திடலிலே ஒரு கிளர்ச்சியாக ஆரம்பித்தது. அப்படி ஒரு ஒரு நிலையை உருவாக்குவதற்கு தான் இப்போது இந்த Ranil Wickremesinghe அரசு முயல்கின்றதோ என்ற பலர் மத்தியிலும் ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது பல தொழிற்சங்கங்கள், குறிப்பாக இப்போது பல்கலைக்கழகங்களுடைய கல்விசாரா ஊழியர்கள் கடுமையாக பல நாட்களாக கிட்டத்தட்ட அறுபது நாட்களை நெருங்கிவிட்டது அவர்களுடைய போராட்டம். அவர்கள் போராடுகின்ற போது Ranil Wickremesinghe ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார், உங்களுக்கு சம்பளம் இப்போது கூட்டித்தரப்பட மாட்டாது, சம்பளம் உயர்த்தப்பட மாட்டாது, மாறாக வேலைகளுக்கு செல்லுங்கள் என்ற அடிப்படையிலே ஒரு உதாசீன கருத்தை தெரிவித்ததால் கோபம் கொண்ட அவர்கள் இப்போது தொடர்ச்சியாக போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த மானியங்கள் ஆணைக்குழுவினால் உயர்கல்வி ராஜாங்க அமைச்சரிடம் அமைச்சரை சந்திப்பதற்காக பதினேழு பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த துணைவேந்தர்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த துணைவேந்தர்கள் இன்றைய தினம் ஒருவேளை ராஜாங்க அமைச்சர் இந்த உயர்கல்வி ராஜாங்க அமைச்சரை சந்திக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதிலே பலதரப்பட்ட விடயங்கள் கலந்தாலோசிக்கப்படலாம் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. ஆனாலும் அவர்கள் நிர்பந்திக்கப்பட போகின்றார்கள் பல்கலைக்கழக செயற்பாடுகளை மேற்கொள்ளுங்கள் என்று. ஆனால் அவர்களும் ஒரு தொழிற்சங்கம் தான். எனவே இந்த கல்விசாரா ஊழியர்களை விடுத்துவிட்டு எந்த ஒரு தொழிற்சங்கமும் நகர்ந்து செல்லாது. காரணம், தொழிற்சங்கங்கள் தங்களுக்குள்ளே இருக்கின்ற ஒற்றுமையின் காரணமாகத்தான் இப்போது வரையிலே தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது கிராம சேவையாளர்கள் சங்கமும் இப்போது ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்வதற்கு தயாராகி வருகின்றார்கள். இப்படியாக பலதரப்பட்ட சங்கங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே இப்போது களமிறங்க ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயமானது, இந்த நகர்ச்சியானது, அந்த ஆர்ப்பாட்டங்களை கலைக்கின்ற விடயமானது அரகலை, அதாவது காலி முகத்திடல் போராட்டத்தினுடைய தொடக்க காலத்தை பலருக்கும் இப்போது ஞாபகப்படுத்த ஆரம்பித்து இன்னும் ஒரு காலி முகத்திடல் போராட்டம் ராஜபக்சக்களுக்கு பதிலாக Ranil Wickremesinghe விரட்டி அடிக்கப்படலாமோ என்ற ஒரு எண்ணப்பாட்டை பலர் மத்தியிலும் உருவாக்க ஆரம்பித்திருக்கிறது. காரணம், இப்படித்தான் இந்த போராட்டங்களுடைய தோற்றுவாய் அமைந்திருந்தது. குறிப்பாக காலி முகத்திடல் போராட்டத்தினுடைய தோற்றுவாய் இப்படித்தான் அமைந்திருந்தது. பின்னர் மக்கள் ஒன்று கூடி போராட்டங்களை மேற்கொள்கின்ற போது போலீசார் ராணுவம் துப்பாக்கி சூடுகளை எல்லாம் மேற்கொண்டிருந்தார்கள். இது மிகப்பெரிய ஒரு கலவரமாக வெடித்திருந்தது. மிகப்பெரிய கிளர்ச்சியாகித்தான் இந்த நாட்டிலிருந்து ராஜபக்சக்கள், குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ச வெளியேறிந்தார். அப்படியான ஒரு நிலைக்கு இட்டுச் செல்கின்றதோ என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இப்போது Ranil Wickremesinghe தன்னுடைய பங்கிற்கு, அதுவும் அவர் ஜனாதிபதியாக களமிறங்குவது உறுதியாகிவிட்டது. காரணம், அவருடைய கருத்துக்களிலிருந்து தெளிவாகின்ற இந்த விடயம், அதாவது இந்த நாட்டை மிக குறுகிய காலத்திலே இந்த பொருளாதாரத்திலிருந்து மீட்டெடுத்து விட்டோம், மிக மிக குறுகிய காலத்திலே நாட்டை முன்னேற்றி விட்டோம். எனவே எங்களோடு சேர்ந்து செயற்பட போகின்றீர்களா அல்லது நாட்டை மகிழ்ச்சியான ஒரு நாடாக கொண்டு செல்ல போகின்றோம், எங்களோடு சேர்ந்து செயற்பட போகின்றீர்களா அல்லது இந்த எதிரணி இருண்ட யுகத்திற்குள் கொண்டு போக போகின்றது, அவர்களிடம் கொள்கை இல்லை என்ற அடிப்படையிலே கதிரைகளுக்காக அடிபடுகின்றார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே அவர்களோடு சேர்ந்து செயற்பட போகின்றீர்களா, யாரோடு கைகோர்க்க போகின்றீர்கள் என்ற அடிப்படையிலே மக்களிடம் கேள்வி கேட்டிருக்கின்றார். அப்படித்தான் அவருடைய கருத்துக்கள் அமைந்திருக்கின்றது. எனவே இந்த தேர்தலுக்கான முன்னாயத்த செயற்பாடுகள் அல்லது தேர்தலுக்கான தன்னுடைய வாக்குகளை பெறுவதற்காக மக்கள் மத்தியிலே இந்த விடயத்தை அவர் முனைப்பாக முன்வைக்கின்றார் என்ற அடிப்படையிலே கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் Ranil Wickremesinghe வித்தியாசமான இந்த தேர்தல் நகர்வுகள், அதாவது இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியிலே சில விடயங்களை திணிக்கின்ற இந்த நகர்வுகள் வெற்றி பெறுமா அல்லது ஏனைய எதிர்க்கட்சி ஏனைய இந்த ஜனாதிபதி வேட்பாளர்களாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச போன்றவர்களுடைய கருத்துக்கள் தான் அல்லது அவர்கள் அவர்கள் பக்கம்தான் மக்கள் ஈர்க்கப்பட போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எனவே இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நானும் தயாராக இருக்கின்றேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கும் நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலியை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.